நமஸ்காரம். இன்னைக்கு ஆத்திச்சூடி 10வது நம்பர், ஒப்புரவு ஒழுகு. ஔவை பாட்டிக்கு ஒரு நமஸ்காரம். I love you Avvai பாட்டி. என்ன ஒரு அழகா எவ்வளோ பெரிய விஷயத்த ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை முடிச்சுட்டா பாருங்களேன். ஒப்புரவு ஒழுகு. அதுவும் சின்ன குழந்தைகள் அப்பலேருந்தே அதை அந்த கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொல்லியிருக்கா. ஒப்புரவு ஒழுகு. ஸோ இந்த ஒப்புரவு அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய கோணங்களில் நம்ம பார்த்துட்டே போகலாம். முதல்ல வந்து மெயினாக என்ன கேட்டோம்னா நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த இருக்கக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய ஆத்திச்சூடிலாம் பார்த்தோம். இயற்கையை பார்த்துக்கணும். இயற்கையில் இருக்கக்கூடிய காகம், எறும்பு, அந்த மாதிரி அதுலேருந்து நம்ம பாடங்களை கற்றுக்கோங்கோ அப்படின்னு. இப்போ இந்த ஒப்புரவு ஒழுகுல எப்படின்னு கேட்டேன்னா கூடி வாழணும். இப்போ எல்லாருக்கும் இப்போ ஒரு கும்பத்தில் ஒரு கேதரிங்கில் நம்ம இருக்கோம் அப்படின்னா பல பேர் பல ரகம் இருப்பா, பல டாபிக்ஸ் பேசுவா. அப்போ அந்த பேசுறதுக்கு எல்லாம் நம்ம வந்து செவிசாய்க்கணும். அதே சமயத்தில் நம்மளும் அதில் பங்கு எடுத்துக்கணும். அப்போ பங்கு எடுத்துக்கணும் அப்படின்னா நமக்கும் கொஞ்சம் பொது அறிவுகள் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அந்த சபையில் நமக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் ஒப்புரவுல ஒரு ஒரு கோணங்கள் நிறைய இருக்கு. இன்னொன்று வந்து என்னன்னா சமமாக நம்மளை மதிக்கணும். யாரானாலும் கொஞ்சம் சமமாக. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தேன்னா வேலைக்காரன்னா வந்து வேலைக்காரா அப்படின்னு பேசுவா. வாட்ச்மேன்னா வாட்ச்மேன் அங்கே தான் இருக்கணும், அவன் வீட்டுக்குள்ளெல்லாம் வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவா. அப்படிலாம் இருக்கக்கூடாது. மனிதன் ஏதோ ஒரு காரணத்தினால அவளுக்கு படிப்பு இல்லாதனால அது ஒரு வேலை, செய்யும் தொழிலே தெய்வம். அந்த வாட்ச்மேன் தொழிலை அவ ஒழுங்கா பார்க்கலைன்னா நம்ம கதி என்ன? ஸோ எல்லாத்தையுமே நம்ம மதிக்கணும், சமமாக நம்ம பார்க்கணும். மேபி அவள் வாட்ச்மேனாக இருக்கலாம், இல்லை சமயக்காராளாக இருக்கணும், எந்த மாதிரி ஆனாலும் அவ basically they are a human being. அந்த ஒரு மதித்தல் இருக்கணும். ஒப்புரவு ஒழுகு, இதெல்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்ம கடைப்பிடிக்கணும். எல்லாரையும் நம்ம மதிக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணுறவாளெல்லாம் ஒரு மாதிரி துச்சமாக பார்ப்பா. ஏய் அவன் சாக்கடை அள்ளுறவன் கிடையாது. அவள் சாக்கடை அள்ளன அப்படின்னா வீடுனாரும் தெருனாரும் எல்லாம் நாரிடும். அதுக்கோசரம் அவ கிட்ட கையை போட்டு பேசணும் அப்படி சொல்லலை, மதிக்கணும். ஒரு ஹியூமன் பீயிங் ஹியூமன் பீயிங்காக நல்லா மதிக்கணும் நம்ம. ஸோ அதை நம்ம இப்போலேருந்தே பழகணும். ஒழுகு பழகு அப்படிங்கிறதுக்கு தான் ஔவை பாட்டி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. இந்த ஒப்புரவுக்கு நிறைய பல பல கோணங்கள்லாம் இருக்குது. நம்ம என்னன்னா நம்ம எவ்வளோ பேர் எந்த குரூப்பில் இருந்தாலும் நமக்கு எல்லா விதமான பொது அறிவுகள் நம்மக்கிட்ட இருக்கணும், எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் நம்ம இப்போலேருந்தே சின்ன சின்ன விஷயங்களானாலும் அதை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரியலையா கற்றுக்கோங்கோ.
ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இப்போ நடைமுறை காலத்தில் என்னன்னு கேட்டேன்னா உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் தெரிஞ்சிருக்கணும். இல்லை இல்லை எனக்கு வந்து தமிழ் தான் பிடிக்கும், எனக்கு இங்கிலீஷ் தான் பிடிக்கும் கிடையாது, எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல எதை எதை யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிய வரும். சயின்ஸை பற்றி பேசும்போது சயின்ஸ் அதில் பேசணும். இப்போ எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நமக்கு வந்து நிறைய பேர் சொல்ல தெரியுமா, வர்சட்டைல், சரியான வர்சட்டைலாக இருக்காப்பா அப்படின்பா. ஸோ ஏன்னா எல்லா விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், அது ரொம்ப அவசியம், அது ரொம்ப அவசியம். ஸோ அந்த மாதிரி அதே சமயத்தில் நேர்மையாக இருக்கணும். நம்ம மனசுக்கு நிஜமாக சொல்கிறேங்க, நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். அந்த உண்மையாக இருக்கிறது தான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அதை நம்ம இருந்தோம்னா நம்மள மாதிரி ராஜா ராணி யாருமே கிடையாதுங்க, ராஜா ராணி யாருமே கிடையாது. அப்போது நம்ம இந்த சின்ன வயசுலேருந்தே நம்ம அதை வந்து நம்ம கடைபிடிக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.